அதிக வயசுனாலே சனி தான். சனி வயசானவன், நீண்ட காலம் அப்படின்னு தான் அதுக்கு பேர். நீண்ட காலம் வாழ்ந்தவங்க வயது முதிர்ந்தவர்கள் தானே. அப்போ அந்த ஜாதகத்தில் ஆறுக்குடையோட சேர்ந்துருச்சு. எந்நேரம் சதா வயிற்று வலி.
ம்.
இப்போ பார்த்தாலும் வயிற்று வலி வயிற்று வலி. அவர் பேரே வயிற்று வலி மாரியப்பன்னே பேர். ஊருக்குள்ள யாரும் மாரியப்பன்னு சொல்ல மாட்டாங்க, வயிற்று வலி மாரியப்பனை கூப்பிடுவாங்க. இன்னொரு வயிற்று வலி சுப்பையான்னு ஒரு ஆள் இருந்தார், வயிற்று வலி சுப்பையான்னு இருந்தார் ஒரு ஆள். ஸோ இப்படி இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பேரை பேரோட பாருங்க, வயிறு வயிறே பேரோட சேர்ந்துருச்சு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் தீராத வயிற்று வலி. ஸோ அப்போ அந்த ஜாதகம் என்கிட்ட அவரோட பார்க்குறாங்க. பார்க்கும்போது நான் அவர் தெரியும், பட் அவர் என்கிட்ட ஜாதகம் ஊருக்கு போனப்போ பார்க்குறாரு. ஸோ அப்போ நான் வாங்கி பார்த்துட்டு அப்போ தான் தெரியும், மேச லக்கணம் அஞ்சாம் இடத்துல, அஞ்சாம் இடம் தான் வயிறு, அங்கே சனி சம்மந்தப்படுது, ஆறு கூடையவர் சம்மந்தப்படுறாரு, ராகு கேது சம்மந்தப்படுது. அங்கே சந்திரன் கும்பத்துல இருந்து பார்க்குறாரு, கேதுவோட சேர்ந்து சதய நட்சத்திரத்தில் உட்காந்து பார்க்குறாரு. அப்போ இவருக்கு மருந்து வந்து வெளியில் எங்கேயும் கிடையாது. இது எதை செஞ்சாலும் இவருக்கு தீராது. ஏன்னா சனிங்கிறது நீண்ட காலம் கூடையே, சனி எங்கே போனாலும் கூடயே வரும்வாங்களா இல்லையா?
ஆமா.
இவருக்கு எப்போ போனாலும் வயிற்று வலி இவருக்கு எங்கேயுமே உண்டு. அப்போ ஒரு வயிறு வலி சரியாக இந்த ராகுங்கிறது மூங்கில், சந்திரங்கிறது அரிசி.
ம்.
அப்போ மூங்கில் அரிசி சாப்பாடு சாப்பிடுங்க, ஒரு மண்டலம் சாப்பிடுங்க, காரமாக எதையும் சாப்பிடாதீங்க. மூங்கில் அரிசி மோர் சாப்பிடுங்க. சந்திரன் மோர், சந்திரன் அரிசி, ராகு மூங்கில், அது சதயத்தில் இருக்குது சந்திரன் கூடயே கேதுவும் சேர்க்க. இவருக்கு குடலை என்னமோ ஸ்கேன் பண்ணி பார்த்து ஒன்றும் இல்லைங்கிறாங்க. அப்போ அது கும்பமே அமானுஷ்ய வீடு, கும்பமே அமானுஷ்ய வீடு. பொதுவாக ஆறாம் இடங்கிறது நோய், அதுக்கு விரைபாவகங்கிறது அஞ்சு, அஞ்சாம் இடம் தான் மருத்துவம். அதனால சூரியன் வீட்டை கொண்டே அஞ்சாம் இடத்தை வச்சான். அப்போ அங்கே கும்பத்துலேருந்து சந்திரன் பார்க்குது. அப்போ சந்திரன் காத்துராசிலேருந்து பார்க்குது. அப்போ அவர் கேஸ்ட்ரிக்கு எல்லா ப்ராப்ளமும் உண்டு. பொதுவாக ஆறு கூடிய லக்கணத்துல தான் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். அப்போ உங்களுக்கு இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் இதை சாப்பிடுங்க, சரியாயிரும் போங்கன்னு. மூங்கில் அரிசி மட்டும்தான் உணவு. வேறு ஏதாவது கோயில் சொல்லுங்கன்னாரு. கோயில்லாம் இல்லை, இதை மட்டும் செய்யுங்க, வேறு ஒன்றும் வேண்டாம், இது மட்டும் செய் சாப்பிடுங்க, சரியாயிரும் போங்கன்னு.
ம்.
மூங்கில் அரிசி கொஞ்சம் காஸ்ட்லி, ஆனால் அவர் வாங்கி சாப்பிட்டு அன்றைக்கி வயிற்று வலியே இல்லை அவருக்கு. அதுக்கப்புறம் சிறுதானியம் மட்டும்தான் எடுக்கிறார். இப்போ வேறு ரைஸோ கோதுமையோ ரொட்டியோ சாப்பிட்டாரு போச்சு, வயிறு வலி வந்துடும்.
ம்.
ஆனால் இந்த ஃபுட்டு எடுத்ததுக்கப்புறம் அவர் எந்த ஃபுட்டும் இவர் எடுக்கிறது இல்லை, எதுவுமே எடுக்கிறதில்ல. இதான் அவர் சாப்பிட்றாரு. சிறுதானியம் சாப்பிட்றாரு. வாரத்துக்கு ஒருக்க மூங்கில் அரிசி ரெண்டு நாள் ஒருக்க சாப்பிட்றாரு. மற்ற நாளில் பூரா சிறுதானியம் தான் சாப்பிட்றாரு. இப்போ அவருக்கு எந்த டிசீஸும்